Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. இந்திய கூட்டணி தொடர 65% பேர் ஆதரவு, கருத்து கணிப்பில் புதிய தகவல். eps குரல் பாஜகவினருக்கு டப்பிங் குரல் என முதலமைச்சர் mkstalin சாடல். கும்பமேளா குறித்து தவறான தகவலை பரப்பிய 53 சமூக ஊடக கணக்குகள் முடக்கம். JEE தேர்வில் தோல்வியடைந்த மாணவி தற்கொலை, தேர்வை விட வாழ்க்கை பெரியது என அதானி பதிவு. வார இறுதியில் அதிரடியாக குறைந்த தங்க விலை, இன்றைய நிலவரம். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்திய கூட்டணி தொடர 65% பேர் ஆதரவு என கருத்து கணிப்பில் புதிய தகவல். பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜக கூட்டணி மற்றும் இந்திய கூட்டணியின் செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக India Today, cvoter mood of the nation ஆகியவை இணைந்து நாடு முழுவதும் கருத்து கணிப்பை நடத்தின. கடந்த மாதம் 2ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் 1,25,123 வாக்காளர்களிடம் கருத்துக்களை கேட்டு இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. இதில் பாராளுமன்றத்திற்கு இப்போது தேர்தல் நடந்தால் பாஜக கூட்டணி 343 இடங்களை கைப்பற்றும் எனவும், அதில் பாஜக மட்டும் 281 இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெருமையுடனே ஆட்சியை பிடிக்கும் என்றும் கருத்து கணிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் இந்திய கூட்டணிக்கு 188 இடங்கள் மட்டுமே கிடைக்கும் என்று கூறப்பட்டிருந்தது. அதில் காங்கிரஸ் 78 தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெறும் எனவும் கணிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்திய கூட்டணி தொடர வேண்டும் என 65% பேர் விரும்புகிறார்கள் என்பது கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் கணக்கெடுக்கப்பட்ட வாக்காளர்களின் 26% பேர் இந்திய கூட்டணி கலைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இந்திய கூட்டணிக்கு தலைமை தாங்க பொறுப்பான தலைவர் யார் என்ற கேள்விக்கு காங்கிரஸ் எம்பி rahul gandhi தான் என இந்திய கூட்டணியை வழிநடத்தும் தலைவராக இருக்க வேண்டும் எனவும் 25% பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதே நேரம் மேற்கு வங்க முதல் மந்திரி மம்தா பானர்ஜிக்கு 14% பேரும், ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 9% பேரும், சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவுக்கு 6% பேரும் ஆதரவு தெரிவித்திருந்தனர். eps குரல் பாஜகவிற்கு டப்பிங் குரல் என முதலமைச்சர் mkstalin சாடல். உங்களில் ஒருவன் பதில்கள் மூலமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு முதலமைச்சர் mkstalin பதில் அளித்துள்ளார். அதில் தலைவர் முதல்வர் இப்பொழுது அப்பா என்று அழைக்கிறார்களே என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு கட்சிக்காரர்கள் இயக்கத்திற்கு தலைவரானதும் தலைவர் என்று கூப்பிட்டார்கள். முதலமைச்சர் பொறுப்பில் இருப்பதால் முதல்வர் என்று அழைக்கிறார்கள். இன்றைய இளைய தலைமுறைகள் என்னை அப்பா என்று அழைப்பதை கேட்கும்போது ஆனந்தமாக உள்ளது எனவும், காலப்போக்கில் மற்ற பொறுப்புகளுக்கு வேறு யாராவது வருவார்கள், ஆனால் இந்த அப்பா என்கின்ற உறவு மாறாது எனவும், அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்கிறது எனவும் சொல்வேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கிறது எனவும் உணர்ந்திருக்கிறேன் எனவும் கூறியுள்ளார். மேலும் பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிவடைந்துள்ளது. தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால் என்ன நன்மை கிடைக்கிறது என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, தமிழ்நாடுக்கு இந்த பட்ஜெட்டால் என்ன நன்மை கிடைக்கிறது என்றால் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் இல்லை, பெயரை கூட சொல்வதில்லை. மாநிலங்களை ஒப்பிட்டு ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களிலும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுகிறது என அறிக்கை மட்டும் தருகிறார்கள். ஆனால் பணம் மட்டும் தரமாட்டோம் என முரண்டு பிடிக்கிறார்கள். மாநில அரசின் நிதி வைத்து திட்டங்களை செயல்படுத்தணும்னு சொல்றாங்க. மாநில அரசின் நிதி வைத்து நாம் பல திட்டங்களை சிந்தித்தும் இருந்தாலும் ஒன்றிய அரசின் நிதி பங்களிப்பு கிடைத்தால்தானே இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். நம்முடைய பசங்க படிக்கிறதுக்கான நிதியை கூட கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது என்ன அர்த்தம் இருக்கிறது? ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்த நிதியையும் கொடுக்காமல் நிறுத்தினால் என்ன செய்வது? இப்படி ஒன்றிய அரசு தொடர்ந்து நம்மை வஞ்சிக் கொண்டே இருக்கிறது. நாமும் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறோம். இதில் நாம் உரிமை கேட்கிற போது அற்ப சிந்தனை என்று ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார். ஒன்றிய அரசில் இருப்பவர்களுக்கு மனசாட்சி என்று ஒன்று எனவும் கேட்க தோன்றியதாக கூறியுள்ளார். அடுத்ததாக டெல்லி முடிவுகள் இந்திய கூட்டணிக்கு சம்மட்டி அடி என எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி சொல்கிறார் என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, நான் ஏற்கனவே சொன்னதுதான். பழனிசாமியின் அறிக்கையை பார்த்தால் பாஜகவின் அறிக்கை மாதிரி தான் இருக்கிறது. அவருடைய குரலே பாஜகவினருக்கு டப்பிங் குரல் தான். நாம் கள்ள கூட்டணி என சொல்வது போல் இருக்கிறது பழனிசாமியின் செயல். இதனால் பேசுறதுக்கு முன்னாடி அவர் தனது தோல்விகளை குறித்து யோசித்து பார்க்க வேண்டும் எனவும் அவர் பதிலளித்துள்ளார். கும்பமேளா குறித்து தவறான தகவல் பரப்பிய 53 சமூக ஊடக கணக்குகள் முடக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா விழா கடந்த மாதம் 13ஆம் தேதி தொடங்கி நடந்து வருகிறது. இதுவரை 50 கோடிக்கும் மேற்பட்டோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர். இந்த நிலையில் மகா கும்பமேளா குறித்து தவறான தகவல்களை பரப்பியதற்காக 53 சமூக ஊடக கணக்குகளை முடக்கி போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். கும்பமேளாவில் கூட்ட நெரிசல், தீ விபத்து என பழைய வீடியோக்களை வெளியிட்டு தவறான தகவலை பரப்பி பதற்றம் ஏற்படுத்திய பல சமூக ஊடக கணக்குகள் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. JEE தேர்வில் தோல்வியடைந்த மாணவி தற்கொலை, தேர்வை விட வாழ்க்கை பெரியது என அதானி பதிவு. உத்தரப்பிரதேச மாநிலம் கோராக்பூரில் JEE தேர்வில் தோல்வியடைந்து தற்கொலை செய்து கொண்ட 18 வயது மாணவி பற்றி அதானி குழுமத்தின் தலைவர் மற்றும் நிறுவனர் gautham adhani தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில், உங்கள் அனைவருக்கும் எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் உள்ளது. தோல்வியை ஒருபோதும் இறுதி இலக்காக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை எப்போதும் இரண்டாவது வாய்ப்பை அளிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
மாணவியின் மரணம் குறித்து வருத்தம் தெரிவித்த அவர், எதிர்ப்புகளின் சுமைகளில் ஒரு நம்பிக்கைக்குரிய மகள் இப்படி செயல்படுவதை பார்த்தபோது மனவேதனை அளிக்கிறது. அந்த மாணவி தனது பெற்றோருக்கு அவர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு மன்னிக்கவும் எனவும் ஒரு குறிப்பை எழுதி வைத்திருந்தார். வாழ்க்கை பாடத்தை பகிர்ந்து கொண்ட அவர், பெற்றோர்கள் தங்களிடமிருந்து தங்கள் குழந்தைகளிடமிருந்தும் அழுத்தங்களை விலக்கி வைக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார். வாழ்க்கை எந்த தேர்வை விடவும் பெரியது எனவும் பெற்றோர்கள் இதை புரிந்து கொண்டு தங்கள் குழந்தைகளுக்கு விளக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அதானி குழும தலைவர் gautham adhani தனது தனிப்பட்ட தோல்விகளை மற்றும் அதிலிருந்து எப்படி மீண்டார் என்பது குறித்தும் மனம் திறந்து கூறியுள்ளார். அதில், நான் படிப்பில் மிகவும் சாதாரணமாக இருந்தேன். மேலும் படிப்பிலும் வாழ்க்கையிலும் பல முறை தோல்வி அடைந்துள்ளேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் வாழ்க்கை எனக்கு ஒரு புதிய பாதையை காட்டியுள்ளது எனவும் கூறியுள்ளார். வார இறுதியில் அதிரடியாக குறைந்த தங்க விலை இன்றைய நிலவரம். தங்க விலை இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ராக்கெட் வேகத்தில் உயர்ந்து சென்றுள்ளது. அதிலும் கடந்த மாதம் ஜனவரி 22ஆம் தேதி ஒரு சவரன் ரூபாய் 60,000 என்ற உச்சத்தை தாண்டியது. அதன் பின்னரும் தொடர்ந்து விலை அதிகரித்தபடியே காணப்பட்டு ஒரு சவரனுக்கு 67,000 ரூபாய் என்ற வரலாறு காணாத உச்சத்தை எட்டி பிடித்தது. தங்க விலை நேற்று கிராமுக்கு ரூபாய் 10ம் சவரனுக்கு ரூபாய் 80ம் உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 7,990க்கும் ஒரு சவரன் ரூபாய் 63,920க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று தங்க விலை அதிரடியாக குறைந்துள்ளது. கிராமுக்கு 100 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 7,890க்கும் சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 63,120க்கும் விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு கிராமுக்கு வெள்ளி ரூபாய் 108 ரூபாய்க்கும் ஒரு பார் வெள்ளி ரூபாய் 1,08,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.